எல்லாருக்கும் வணக்கம். அம்மாவின் சமையல் சிவகாமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு ஒரு கடலை மாவு லட்டு செய்ய போகிறேன். இந்த வெண்ணெய் வந்து நானே வீட்டில் தயார் பண்ணது. இது வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். நம்ம வீட்டிலேயே பாலாடை எடுத்து, பசும் பாலாடை எடுத்து வெண்ணெயை எடுத்திருக்கேன். வெண்ணெய் வீடியோவும் போட்டிருக்கேன். அதை உருக்கிறது எப்படின்ட்டு காட்டியிருக்கேன். நான் அதே மாதிரி இன்றைக்கி உருக்கி தான் இன்றைக்கி கடலை மாவு லட்டு செய்ய போகிறேன். இந்த பாருங்க, வெண்ணெய் வந்து உருக்கி இந்த நெய் பதம் வந்துருச்சு. இது சுத்தமான பசு நெய், நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணது. இதை பாருங்க, இது கொஞ்சம் இன்னும் வந்துருச்சுன்னா நெய் வந்து ரெடி ஆகிடும். இந்த நெய்யை வச்சு தான் நான் இன்னைக்கு செய்ய போகிறேன். நெய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நெய் வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். நான் ஒரு 1/4 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நான் இந்த கடலை மாவை இந்த நெய்யில் போட போகிறேன். இப்போ வந்து கைவிடாமல் நல்லா கலரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலரணுங்க. இப்போ இந்த கடலை மாவு நல்லா நெய்யோடு சேர்ந்து பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, பாதாமும் முந்திரியும் 1-2 நான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே போட்டானா ஒரு இடத்துல தான் இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். நான் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10-15 பாதாம், ஒரு 10 முந்திரி. ஏன்னா பசங்க சும்மா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பசங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இதை பாருங்க, இப்போ நல்லா இதை என்ன பண்ணணும்னா, இந்த பாதாம் கொஞ்சம் லைட்டாக செவுக்கிற அளவுக்கு மாவை நல்லா இதே மாதிரி பண்ணி விடுங்க. மாவு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இருந்தாலும் இந்த முந்திரியும் பாதாம் போட்டிருக்கோம்ல, அது இந்த நெய்யில் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறும் பாருங்க. இப்போ கடலை மாவு நல்லா செவந்துருச்சு. அந்த முந்திரியும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து எப்படி உருண்டை பிடிக்கிறதுன்னு காட்ட போகிறேன். கடலை மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு 1/4 கிலோ கடலை மாவுக்கு ஒரு 200 கிராம் சர்க்கரையை வந்து ஒரு 5-6 ஏலக்காவோட போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் பிடிச்சிருக்கேன். சூடோட லைட் சூடோட இருந்தால் தான் பிடிக்கிறதுக்கு வரும். இப்படி உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வரலைன்னா கொஞ்சம் லைட்டாக நீங்கள் நெய் ஆட் பண்ணிட்டு கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் எனக்கு இதே மாதிரி சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய சைஸாக கூட எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு மொத்தத்தை உருட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்க. இது நல்லா அழகாக வருது. இப்போ நம்ம கடலை மாவு லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க.
இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும். வயசானவங்களாகட்டும் சின்ன பசங்களாகட்டும் எல்லாருக்குமே இந்த மாதிரி சாப்பிடலாம். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்மா.